Juice La poison again அப்படின்னு கேட்கும் போதே நம்மளுக்கு கேரளா சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஸோ கிரீஷ்மா அப்படின்ற இந்த ஒரு பொண்ணு அவங்களுடைய லவ்வர், அதாவது ரொம்ப டீப்பா லவ் பண்ண அந்த நபரையே வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சித்து அதை வெற்றிகரமா முடிஞ்சு நிறைய டைம் அட்டம் பண்ணதுனால அவர் இறந்தும் போயிட்டாரு. ஸோ இந்த இஷ்யூனால அவங்களுக்கு குறைஞ்ச வயசுல அதிகபட்சமான ஒரு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு பீக்கான ஒரு கேஸா போச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதே இஷ்யூ இப்போ பாத்தீங்க அப்படின்னா Telugu media, Hindi media, English media அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாஸ்லயும் பயங்கரமா பேசும் பொருளா மாறி இருக்கிற இன்னொரு தரப்பு, இன்னொரு ஜூஸ் பாட்டில்ல திரும்பவும் விஷம் அப்படின்ற விஷயம் தமிழகத்தில் நடந்திருக்கு. அதுவும் கடலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. ஸோ டீட்டெயில்டா டெப்தா பார்க்கலாம். கலையரசன் அப்படின்ற இந்த ஒரு நபர் வந்துட்டு ஜனவரி 26ஆம் தேதி கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, இது வந்து பியூர் அரேஞ்ச் மேரேஜ், ஓகேவா? இந்த கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி என்ன ஆகுது, அவங்க ஒய்ஃப் வந்துட்டு கல்யாணம் பண்ண போற பொண்ணு வந்து பாய்சன் குடிச்சிடுறாங்க. ஸோ பாய்சன் குடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் அலற ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் தான் சண்டை, அதனால அந்த டென்ஷன்ல வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துருச்சு, இதை நீங்க பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம், கல்யாணம் அழகா முடிஞ்சிரும், நீங்க எதுவும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் காப்பாத்திடுறாங்க. கலையரசனுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ ரொம்ப ஆசையில ஒரு அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷத்தோட நம்மளோட லைஃபை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கனவோட ஆரம்பிச்ச கலையரசனுடைய வாழ்க்கையில அவர் வந்துட்டு கல்யாணம்லாம் முடிச்சுட்டு இந்த பொண்ணை போய் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நைட்க்கு போகும்போதே அவங்க பாத்தீங்கன்னா வீடியோ கால்ல ஒரு வேற ஒரு நபர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, நான் அதை கண் கூட பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கலையரசனே ஒரு பதிவை வந்து கொடுத்திருக்கிறாரு. ஸோ டீட்டெயிலா நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கலையரசன் அவருடைய வீடியோ, அதாவது அவரே வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு இறந்தும் போயாச்சு, அவர் இப்போ உயிரோடையும் இல்லை. ஸோ அவர் ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறம் போலீஸ் வந்து நிறைய தரப்புல விசாரிக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அவர் ஃபுல்லா என்ன சொன்னாரு அப்படின்றத டீட்டெயிலா நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து அந்த பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு வந்து வேற ஒரு நபர் கூட பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நான் கேட்கும் போது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம், அது ஜஸ்ட் வந்து சும்மா ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. எப்ப பார்த்தாலும் ஃபோன் பேசுறது, யாருக்கிட்டையாவது பேசுறது அப்படின்றத வந்துட்டு அந்த பொண்ணு வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு நான் அமுச்சு வச்சுட்டேன். அங்க ஒரு 10 நாள் கழிச்சு அங்க போய் அந்த பொண்ணு இருந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி, இந்த பொண்ணை நான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் எங்களால வச்சுக்க முடியாது, ப்ளீஸ் நீ வந்து கூட்டிட்டு போயிட்டு உன்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம நான் திரும்பவும் கூட்டிட்டு வந்தேன். நான் வந்து இந்த இஷ்யூல பேரையும் அந்த பொண்ணு பேரையும் அவங்களுடைய ஊரையும் நான் எதையுமே சொல்றதுக்கு விரும்பல, நீங்க வேற மீடியாஸ்லாம் ஷுவரா பாத்துக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ திரும்பவும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, ஓகேவா? ஸோ அவங்க சைட்ல இருந்து சொன்னதுக்கு அப்புறம் இவருக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிடுது, ஒன்னு என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ நான் இன்னொன்னு விஷயம் அவர் சொல்றேன், நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், வந்தபோது ரொம்ப டயர்டா இருந்தது, நைட் ஷிஃப்ட் போயிட்டு. ஸோ மார்னிங் வந்து எனக்கு ஏதாச்சும் கொடுக்க முடியுமா குடிக்கிறதுக்கு பால் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேற எதுவும் இல்லை, ஜூஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொடுத்ததாகவும், அதை நான் குடிக்கும் போது ரொம்ப கசப்பா இருந்துச்சு. ஸோ அது குடிச்சதுக்கு அப்புறம் வந்து என்னாச்சுன்னு என்ன இருக்குன்னு கேட்கும் போது அதுல வந்து நான் விஷம் கலந்துட்டேன், என்னை பத்தி உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, என் வீட்டுல வந்து நீ சர்வைவ் பண்ணணும் அப்படின்னா அவனை வந்து சாகடிச்சிரு, ஏதாவது பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நானும் என் குடும்பமும் சேர்ந்து பிளான் பண்ணி உங்களை கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம் இதுதான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க மாமனாரை வர வச்சு அவங்க வீட்டார்களை வர வச்சு ஹாஸ்பிட்டல்ல வந்து நான் அட்மிட் ஆயிருக்கேன், ஜிப்மருக்கு கொண்டு போக சொல்லிட்டாங்க. ஸோ நான் அங்கிருந்து தான் பதிவு பண்றேன், நான் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்ல பாண்டிச்சேரியில இருக்கிற ஜிப்மர்ல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்டா வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ கடைசியில நான் இறந்தும் போயிடுறாரு இல்லையா. இந்த ஒரு ரெக்கார்டை வந்து போலீஸ் எடுக்கும் போது கைப்பற்றும் போது பல பயங்கரமான சம்பவங்கள் திடுக்கு, என்னடா அது கதையை வேற மாதிரி இருக்கே, ட்விஸ்டிங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிற மாதிரியான ஒரு விஷயமான ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்ச் தான் அங்க நடக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன ஆகுது, கலையரசனுடைய ஒய்ஃபை வந்து வச்சு அவ்வளோ திட்டுறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க நீ வந்து ஒரு பொண்ணு, நீ இப்படிலாம் பண்ணலாமா, அதுவும் வந்துட்டு ஒரு வில்லேஜ்ல இருக்கும்போது இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கரமான ஒரு ப்ரெஷர், அந்த பொண்ணை கழுவி கழுவி ஊத்துறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்றாங்க. எப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலையரசன் அவர்களுடைய ஃபோனு அண்ட் அவருடைய ஃபுல்லாவே வந்து ட்ராக் பண்றாங்க. அவர் இது வரைக்கும் ஆடியோஸ் யாருக்கு பண்ணியிருக்காரு, கால்ஸ் யாருக்கு பண்ணியிருக்காரு, யாருக்கு வந்து யூபிஐ பேமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் செக் பண்ணும்போது ஒரு பெஸ்டிசைட் கடைக்கு, அதாவது அந்த மருந்து கடை இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு வந்துட்டு அவரு லாஸ்டா யூபிஐ டிரான்சாக்ஷன் ஒன்று பண்ணியிருக்காரு. இதை பார்த்த உடனே போலீஸ் வந்து எதுக்காக இவங்க பண்ணியிருக்காங்க, ஒருவேளை போன்ஸ் ஏதாவது மாத்தி யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்களா, இல்லை உங்க ஒய்ஃப் தான் விக்டிமா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோணல்ல அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல போய் பார்க்கும்போது அந்த கடையில சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்க்கும்போது பார்த்தா கலையரசன் தான் அங்க போறதும். அப்போ இவரே தான் பண்ணிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அண்ட் அந்த பக்கம் வந்து ஏதாச்சும் ஒரு கிடைக்குதா, ஏதாவது ஒண்ணு தருணத்துல ஏதாச்சும் ஒரு பொருட்கள் கிடைக்குதா, எவிடன்ஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாமே ஒரு என்கொயரியும் ஒரு சேஞ்சிங்கும் பண்ணும்போது கரெக்டா அவருடைய பைக்ல அந்த பெஸ்டிசைட், அதாவது அந்த மருந்து இருக்கு இல்லையா, விஷ பாட்டில் வந்து அது உள்ளே இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் போலீஸ் இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆடியோஸ் கால்ஸ் எல்லாம் ட்ராக் பண்ணும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கிறது, பேசியிருக்கிறது, இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு நீங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது கரெக்ட் சார், இந்த மாதிரி வந்து கலையரசன் தான் அவராகவே ட்ரிங்க் பண்ணிட்டாரு, பட் அவங்களுடைய ஒய்ஃப் மேல பழிய போட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன டீட்டெயில்டா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த பொண்ணுக்கு பிஹைண்ட் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பொண்ணு வந்து ஒரு பையனை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணியிருக்காங்க. வீட்டுல சொல்லும் போது அவங்க ஒத்துக்கல, இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா இவங்களுக்கு ஒரு அரேஞ்ச் மேரேஜை வந்து பண்ணி வைக்கிறாங்க. ஸோ எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்ன இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதை மீறி கல்யாணம் பண்ணி வச்ச காரணத்தினால பழைய லவ்வரையுமே மறக்க முடியாம இருக்கிற லைஃபையுமே வாழ முடியாம பரிதவிச்ச நிலையில அவங்க அந்த பொண்ணோட நிலைமை அங்க இருக்கு.
ஸோ அவ்வளோ ஃபீல் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அந்த பொண்ணை என்ன என் கூடயும் நீ இருக்க மாட்டேங்கிற, நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் துரத்தி விட, திரும்பவும் அந்த வீட்டுல இருந்து அவங்க அம்மா அப்பாவே துரத்தி இங்க விட, இங்கேயே இருந்தா அவங்களால முடியல. அண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு கலையரசனாலே முடியல. ஏன்னா எனக்கு வந்து ஆல்ரெடி லவ் பண்ண ஒரு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, என் லைஃபும் இங்க ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு கோவம். ஸோ என் கூட நீ வாழலை அப்படின்ற அந்த கோவம், உன் மேல நான் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், ஒரு பழியை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதூறா ஒரு ஏமாற்று வேலையா பொய்யான ஒரு விஷயமா அவர் அந்த வீடியோ பதிவுல ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட இன்டென்ஷன் என்னன்னா, அந்த பொண்ணால என் லைஃப் போயிடுச்சு, அந்த பொண்ணு என் கூட வாழ மாட்டேங்கிறா, இந்த பொண்ணு தான் எல்லாத்துக்கும் என்னோட பிரச்சனைக்கெல்லாம் காரணம், ஸோ இதை சார்ட் அவுட் பண்ணணும்னா உன் மேல ஏதாவது ஒரு பழியை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மேல இந்த மாதிரி பழிகள்லாம் போட்டுட்டு அவரே பாய்சன் குடிச்சிட்டு இறந்து போயிருக்காரு. ஸோ இந்த விஷயம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கு அப்புறம் போலீஸ்க்கே செம்ம டென்ஷன் ஆயிட்டு, இதெல்லாம் நீங்க வந்து முன்னாடி சொல்லணும், இது என்ன இப்போ வந்து நீங்க சொல்றீங்க, இவ்வளோ நாள் நீங்க அமைதியா இருந்திருக்கீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஃபைல்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணி ஸோ நிறைய விஷயங்கள் இனிமே பிஹைண்ட் நடக்க தான் போகுது. ஸோ அவங்க வீடு பக்கமும் யோசிக்கணும், இவங்க வீடு பக்கமும் யோசிக்கணும், அந்த பொண்ணுடைய மனநிலையை யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பேசலாம். இது வந்து எத்திக்கலா ஒரு மாரலா நிறைய விஷயங்கள் கரெக்டா லீகலா நிறைய பேசலாம். நம்ம இது பேசுறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்மா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேபி இப்போ இதுல வந்துட்டு ஒரு பையனோட உயிர் போயிருக்கு, ஒரு பொண்ணோட வாழ்க்கை போயிருக்கு, அந்த குடும்பத்துல இருக்கிற மன கஷ்டங்களும் வேதனையும் சொல்லவே முடியாத அளவுக்கான ஒரு விஷயமாவும் இருக்கும், கரெக்டா? சோ இதுல இந்த பொண்ணு வந்து லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது அதை பேசி அவங்க சேர்த்து வச்சிருக்கலாமோ அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா லவ்வோ இல்ல அரேஞ்சோ எதுவா இருந்தாலும் புரிதல் அப்படின்ற ஒரு பேர்ல தான் கல்யாணமும் நடக்கும், அடுத்தடுத்த விஷயங்கள் அதை நோக்கி தான் போகும். பட் ஒரு ப்ரெஷர்ல கல்யாணம் பண்ணி வச்சதுனால, பிடிக்காத ஒரு லைஃப்குள்ள தள்ளப்பட்டதுனால அவருக்கு அவர் அது ஆக்சுவலி நல்ல மைண்ட்ல வந்து ஒரு பர்சனுடைய லைஃபும் போச்சு, எனக்கு வேணாம் இந்த பிடிக்கல அப்படின்னு சொல்லி வந்த பொண்ணோட லைஃபும் போச்சு. ஏத்துக்கிட்டு எல்லாத்தையுமே இதுதான் லைஃப் அப்படின்னு அந்த பொண்ணும் ஒரு ரியலைஸ் பண்ணி ஒரு பெருமூச்சு விடுறதுக்குள்ள மொத்த மூச்சும் அடங்கிருச்சு. ஸோ இது வந்து நம்ம எப்படி பார்க்கணும், எந்த கோணல்ல பார்க்கணும் அப்படின்றது பல பேருக்கு தெரியும். ஆனாலும் ஏதோ ஒரு ரீதியில ஏதோ ஒரு ஈகோயிஸ்டிக்கால நிறைய விஷயங்கள் வந்து அப்படியே புதைக்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ நடந்துட்டு இருக்கிற பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்களும் நடக்குது, நம்ம ஃபேமிலிஸ்குள்ள நடக்குது, வெளி வட்டாரங்கள்ல நடக்குது, நிறைய நிறைய மாநிலங்கள்ல, நிறைய கண்ட்ரீஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கும் இது சம்பந்தப்பட்ட ஒரு இறப்புலாம். ஸோ நீங்க என்ன எப்படி பாக்குறீங்கன்றதை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது நிறைய பேருக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்டா இருக்கலாம். இந்த கமெண்ட் வந்து நிறைய பேரை சேஞ்ச் பண்ணலாம், என்ன வேணா நடக்கலாம். ஸோ ப்ளீஸ் உங்களுடைய கமெண்ட்டை நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு ஒரு பிக் டாபிக்கா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.